அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபி ஹஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் அறுபத்தி ஒன்று. இதில் இதுவரை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அறுபது பாகங்களாக பதிவு செய்திருக்கிறோம், ஷோர்ட் வீடியோவாக. இந்த வீடியோவில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் போட்டிக்கு வந்த சூனியக்காரர்கள், சூனியக்காரர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த சூனிய வித்தை, இது சம்பந்தமான செய்திகளை கொஞ்சம் மேலதிகமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இது கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பெரியதாக இருக்கும். அதனால் இது சோர்ட்டுவாக இல்லாமல் பொதுவான இதாக பதிவு செய்கிறோம். இதில் முதலாவதாக, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிட்ட இடத்துக்கு அழைத்து அல்லாஹ் அவர்களோடு பேசி தான் இறைவன் என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்தி, நீனும் நீங்கள் போய், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் சொல்கிறான், பிறவனிடத்திலும் செல்லுங்கள், அங்கே போய் என் அற்புதங்களையும் வழங்கி அனுப்பி வைக்கிறான். அவன் இந்த அற்புதங்களை பார்த்துட்டு இது அற்புதம் இல்லை, இது சூனிய வித்தை அப்படின்னு சொல்லி மக்களை மதிமயக்குவதற்காக இப்படி ஒரு காரியத்தை செய்கிறான். எங்கள் ஊரில், எங்கள் நாட்டில் அதிகமான வித்தைக்காரர்கள் இருக்கிறார்கள், போட்டிக்கு வச்சுருவோம் அப்படின்னு பேசப்பட்டு ஒரு திருவிழா நாளன்று அந்த வித்தை தொடங்கப்படுகிறது. அப்படி தொடங்கப்படும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த வித்தைக்கு வந்தவர்கள், நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கிறீங்களா, நாங்கள் ஆரம்பிக்கட்டுமா என்று கேட்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்களே ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க முறுக்குன கயிர்கள் இன்னும் பல அவங்களுடைய வித்தைகளை எல்லாம் அவர்கள் தூக்கி போடுகிறார்கள். வட்டமாக மக்களை நிப்பாட்டி வச்சு நேருக்கு நேரு ரெண்டு பேரும் அமர்ந்து தங்களுடைய வித்தைகளை அவங்க காட்டுறாங்க. அதை கண்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பயந்து நடுங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பொழுது, ஏ மூசா என்று அல்லாஹ் அவர்களை அழைத்து, பயப்படாதீர், நீங்கள் தான் வெற்றி பெற போறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க, உங்கள் கையில் இருக்கிற கைத்தடியை தூக்கி போடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்ல, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கைப்பொடி கைத்தடியை தூக்கி போட்டார்கள். அது அந்த சூனியக்காரர்கள் செய்த அனைத்து வித்தைகளையும் ஒன்று விடாமல் விழுங்கிவிட்டன.
உடனடியாக சூனியக்கார அந்த வித்தைக்கு வந்த சூனியக்காரர்கள், இது வித்தை அல்ல, இது அற்புதம்தான் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டதினால் உடனடியாக சஜிதாவில் அவர்கள் விழுந்து, ஆமன்னா மூசா ஓ ஆரூன், ரப்ப நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம்ட்டாங்க. மூசா சொல்லக்கூடிய ஆரூன் சொல்லக்கூடிய அந்த இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஏன் இப்படி சொன்னாங்கன்னா, அவர்கள் ஃபிரௌனுங்கிறவன் தான் இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், அதனால் தெளிவாக அடிக்கிறாங்க. சொல்லிட்டு சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஈமான் கொண்டு விட்டார்கள், நம்பிக்கை கொண்டு விட்டார்கள். உடனடியாக ஃபிரௌன் என்ன பண்ணுறான்னு கேட்டால், நான் உங்களை கூலிக்கு ஆளை அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணேன், என்கிட்ட கேட்காமலே நீங்கள் வந்து ஈமான் கொண்டு விட்டீர்களா, அதற்காக உங்களை தண்டிப்பேன், மார்கால் மார்கை வாங்குவேன், என்ன பேரிச்ச மரங்களில் சிலுவையில் அறைவன்லாம் மிரட்டினான். அதற்கு அந்த சூனியக்காரர்கள், ஏப்பா சத்தியத்தை நாங்கள் பார்த்து உண்மை என்று அதை விட்டு ஏற்றுக்கொண்டு விட்டோம், இது வித்தை அல்ல, அதனால் அதை வழங்கிய அந்த உலக ரப்புல் ஆலமீனை நாங்கள் ஏற்றுருக்குறோம், இதுக்காக நீ எங்களை தண்டிப்பியா? அப்படி தண்டிக்கிறா இருந்தால் தண்டிச்சுக்க, நாங்கள் அதுக்கு கவலைப்படுற ஆள் இல்லை, இந்த உலகம் நிரந்தரமானது இல்லை, சரியா? அதனால் மறுமையில் அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ் எங்களை மன்னிக்கணும்னு நாங்கள் அவனை ஏற்றுக்கொண்டுட்டோம், உன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி தெல்ல தெளிவாக அந்த ஈமான் என்ற நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு சில நிமிடங்களில் அவ்வளவு அசைக்க முடியாத அளவுக்கு என்ன சர்வதிகாரியான ஃபிரௌனிடத்தில் இப்படிப்பட்ட செய்திகளை சொல்கிறாங்க. இதில் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நிறைய படிப்பினைகளும் பாடமும் இருக்குது. காலங்காலமாக நம்ம முன்னோர்கள்லேருந்து நாம் முஸ்லீம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம், மார்த்தட்டி கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னபடி நம்மளுடைய காரியங்களை செய்கிறோமான்றா இல்லை. எங்களுடைய முன்னோர்கள் எதை செஞ்சாங்களோ, நம்ம நாட்டில் என்ன நடக்குது, நம்ம பக்கத்து ஊரில் என்ன நடக்குது, இதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஒரு சிலரை தவிர. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களுடன் போட்டிக்கு வந்த அந்த சூனிய வித்தைக்காரர்கள் உண்மை என்பதை அறிந்தவுடன் சர்வாதிகாரி எதை வேணாலும் செய்ய சக்தி பெற்றவனாக இருக்கக்கூடிய பிறவனிடத்தில் அவர்கள் பேசிய, அவர்கள் கொடுத்த அந்த மறுமொழி நாம் சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தில் அவர்களுக்கு ஈமானை, அவர்களுடைய மனதை அது மாற்றி இருக்கிறது. காலங்காலமாக நம்ம முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, நம்மிடம் ஏன் அது சரியாக பதியவில்லை என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். சரியா? அடுத்ததாக இந்த சூனியம் என்ற இந்த செய்தியில இந்த சூனிய வித்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்வது சொல்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த சூனியம் சொந்தமாக சம்பந்தமாக ஏராளமான குளறுபடிகளும் கருத்து வேறுபாடுகளும் நம்மளுடைய சமுதாயத்துக்கு மத்தியில் மார்க்க அறிஞர்கள் பல வேறாக பிரித்து ஏராளமான குழப்பங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். சிலர் என்ன பண்றாங்க, சூனியத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, அதன் மூலம் மற்றவர்களுக்கு ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்த முடியுமா, அல்லது வெறும் அது வெறும் ஏமாற்று வித்தையா என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வந்துருச்சு இல்லையா? அதனால் அறிஞர்களை தூக்கி ஓரம் கட்டிட்டு இங்கே அல்லாஹ் தன் திருமறை குரான்ல அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு அளித்த விளக்கத்தின்படி இந்த செய்தியை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்று யாராவது நம்பினால் அதை நாம செய்யலாமா? இது போன்ற பலவிதமான சந்தேகங்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கின்றது. சிலர் சிகர் எனும் சூனியத்தை பற்றி அறிவதற்கு முன்னால் சில அடிப்படையான செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீங்கள் சரியாக பதிந்து கொள்ள வேண்டும். மனதில் நம்புவதை ஈமான் என்றும் வணக்க வழிபாடுகளை இஸ்லாம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் புகாரில் முதலாவது ஹதீஸை படிங்க. முஸ்லீமில் நம்பர் ஒன் என்று பதியப்பட்டிருக்கின்ற முதலாவது ஹதீஸில் தெல்ல தெளிவாக இவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக கொடுத்த விளக்கம் இதிலிருந்து நீங்கள் பார்த்துங்க. ஆக இஸ்லாம் என்ற செயல்பாடுகளில் குறைகள் இருந்தால் அல்லாஹ் அதனை மன்னித்து விடுவான். ஈமான் என்ற அந்த நம்பிக்கையில் குறைபாடு இருந்தால் அல்லாஹ் அதை மன்னிக்க மாட்டான். விளங்குவதற்காக தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற இன்னும் பிற அனைத்து காரியங்களிலும் ஒருவன் சரியாக செய்துவிட்டு அல்லாஹுவை பற்றி சரியான நம்பிக்கை இல்லாவிட்டால் அவனது செயல்களுக்கு எந்தவித கூலியும் எந்த ஒரு மதிப்பும் அல்லாஹ்விடமிருந்து கிடையாது. சூனியம் என்பது நம்பிக்கை பற்றிய விஷயமாகும். சூனியத்தால் எதுவும் செய்ய முடியும் என்று நம்பினால் அந்த நம்பிக்கை அல்லாஹுவை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நம்பிக்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடுமா, ஏற்படுத்தாதா என்ற கவனமாக இதை நாம் அணுகி சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலரை நல்லடியார்கள் என்று ஒருவன் நம்பி அவர்களிடத்தில் அல்லாவிடம் கேட்பது போல் உதவி கேட்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அவனது மனதில் அல்லாஹ் ஒருவன் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் இன்னொரு பக்கம் நல்லடியார்களும் வணக்கத்திற்கு உரியவர்கள் தான் என்ற நம்பிக்கையும் சேர்ந்தே இருக்கிறது. இந்த இரண்டு நம்பிக்கையும் ஒன்றோடு ஒன்று மோதுவதாலும் முரண்படுவதாலும் அல்லாஹுவை அவன் சரியாக நம்பவில்லை என்ற நிலை ஏற்பட்டு விடுகிறது. இந்த மார்க்கம் ஈமான், இஸ்லாம் என்று இரு வகைகளை நமக்கு தரப்பட்டுள்ளது. இப்படி தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோம் என்று கிராமவாசிகள் கூறுகின்றார்கள். நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, நம்பிக்கை உங்கள் உள்ளங்களில் நுழையவில்லை, மாறாக கட்டுப்பட்டோம் என்றும் கூறுங்கள் என்று முகமதே அவர்களுக்கு கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் அடுத்து வரும் வசனத்தில் அல்லாஹுவை நம்பிய பின் அவனை மறுப்போர் மீதும் மறுப்பிற்கு உள்ளத்தில் தாராளமாக இடமளிப்போர் மீதும் அல்லாஹ்வின் கோபமும் கடுமையான வேதனையும் உண்டு. உள்ளத்தில் நம்பிக்கை வலுப்பெற்ற நிலையில் நிர்ப நிர்பந்திக்கப்பட்டவர்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக சிகர் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருப்பதால் மேலே குறிப்பிட்ட ரெண்டு வசனங்களிலும் ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளிலும் மனதில் கொண்டு சிகரை பற்றிய நம்பிக்கை நாம் முடிவாக சரியாக முடிவு செய்ய வேண்டும். சிகர் என்ற சூனியம் சம்பந்தமாக அதிகமான மார்க்க அறிஞர்கள் இதன் மூலம் எந்த வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற கருத்தில் சிலர் இருக்கிறார்கள். எப்படியெல்லாம் ஒருவனது புத்தியை மழுங்க செய்யலாம், கணவன் மனைவியை பிரித்து விடலாம், ஒருவனது கை கால்களை முடக்கிவிடலாம், இப்படி அதிகமான அறிஞர்கள் நம்புகிறார்கள். சூனியத்தின் மூலம் செத்தவனுக்கு உயிர் கொடுக்கலாம் என்று கூட சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்படியாக இப்படியாக நம்புவதற்கு ஆதாரமாக சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸையும் அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். இன்னொரு சாரார் இதை மறுக்கிறார்கள். சிகர் என்பது ஏமாற்று வேலை என்றும் இதன் மூலம் யாருக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது என்றும் இல்லாத ஒன்றை உருவாக்கவோ இருப்பதை ஒன்றை அழிக்கவோ யாராலும் முடியாது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு கூறுபவர்கள் எண்ணிக்கையில் மிக குறைவாக இருக்கிறார்கள்.
இவர்களும் தங்களின் கூற்றுக்கு ஆதாரமாக சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸையும் எடுத்து காட்டுகிறார்கள். இரண்டு சாராருமே குர்ஆனை ஹதீஸை வைத்து மறுக்கவும் அதை இருக்கென்று சொல்வதற்கும் மறுப்பதற்கும் காரணமாக ரெண்டு பேருமே குர்ஆன் ஹதீஸை ஆதாரமாக வைத்து பேசுகிறார்கள். திருக்குர்ஆன் அல்லாவின் வேதமாக இருப்பதால் அதில் முரண்பட்ட இரு கருத்துகளுக்கு இடம் இருக்க முடியாது. அதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அவர்களின் புரிதல் கொள்வ அவர்கள் புரிந்து கொள்வதில் சிலருக்கு தெளிவில்லாத காரணத்தினால்தான் முரண்பட்ட இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் குர்ஆன் இடம் தருவது போன்று தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். உண்மை அல்ல, அப்படி ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். திருக்குர்ஆனிலோ ஆதாரபூர்வமான நபிமொழிகளோ முரண்பாடு உள்ளது போல் தோன்றினால் அதை எப்படி நாம் சீர்படுத்திக் கொள்வது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படைகளோடு இந்த செய்தியை நாம் அணுக வேண்டும். இதில் இந்த சூனியம் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறார்கள், இல்லை சூனியம் செய்ய முடியும் என்று சொல்லக்கூடியவர்கள் என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறார்கள், இவைகளை பற்றிலாம் தெல்ல தெளிவாக சகோதரர் பிஜே அவர்கள் என்ன அந்த நபிமார்கள் வரலாறு என்ற தொடரிலேயே மிக தெளிவாக விளக்கிவிட்டார்கள். அதிக விளக்கம் கூடியவர்கள் அதை பாருங்கள். இப்போ சுருக்கமாக நம்ம இதில் பார்ப்பது என்னன்னு கேட்டால், ஒருவரால் சூனியம் செய்ய முடியும் என்று நம்பினால் அது எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்மளை ஆளாக்கும் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒருவர் சூனியத்தை நம்புவதன் காரணமாக ஒரு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு உடல் ரீதியாக சில பாதிப்புகள் ஏற்பட்டு அதன் அடிப்படையில் அவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? மருத்துவர்கிட்ட சென்று அவரிடம் இவரை செக்கப்புக்கு உட்படுத்தி இவருக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்க ஆய்வு செய்து விஞ்ஞான அடிப்படையில் மருத்துவ அடிப்படையில் ஒரு தெளிவான தீர்வை தருவார்கள். அதற்கு அடங்காமல் சில மனநோய்கள் இருக்கின்றன. அந்த மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கும் சில மனநோய்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட நோய்களை அதற்குரிய மனோதத்துவ நிபுணர்களிடம் சென்று அதை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது அல்லாமல் இப்போ பல மாவட்டங்களில் தமிழகத்தில் ஏராளமான ஊர்களில் சூனியம் வைக்கிறதுக்கும் ஆள்கள் இருக்கிறாங்க, சூனியத்தை எடுக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா? அப்படி நல்ல பேர்பட்டவர்கள்ட்ட அதிகமான மக்கள் போகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவர்கிட்ட போனால் வச்சதை எடுத்துருவாருன்னு நம்பி போகிறாங்க. சில பேர் இவர்கிட்ட போனால் அந்த வைக்கலாம்ங்கிற அடிப்படையிலையும் போவாங்க. இப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதில் இதை கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்மளுடைய வரலாற்றில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது இல்லையா? அது ஆதாரபூர்வமான செய்திகள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த செய்திகள் அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் வசனத்திற்கு முரண்பாடாக இருக்குது இல்லையா? அப்போ இந்த அடிப்படையில் அதுக்குள்ள இப்போ நல்லே வேணாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது அவங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்துச்சா? தெரியல. ஆக யாராவது சூனியம் வைத்தார் என்றால் அது யாருக்கும் தெரியாது, தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டால் அல்லாஹு ரபுல் ஆலமீன் மலக்குகளை அனுப்பித்தான் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்குங்கிறத அவர்களுக்கு உணர்த்தப்பட்டதாக அந்த ஹதீஸ்கள் சொல்கிறது. அதுக்குள்ள இப்போ நம்ம நுழைய வேணாம். இப்போ நான் கேட்கறது என்னன்னு கேட்டால், சூனியம் வைக்கப்பட்டதாக எப்படி தெரிந்து கொள்வது? ஒரு வியாதி, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை ஒரு மனுஷன் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த மனுஷனை பார்த்து இவனுக்கு அல்லது இவளுக்கு, ஆணுக்கோ பெண்ணுக்கோ சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எவ்வாறு இந்த மார்க்க அறிஞர்கள் விளங்கி கொண்டார்கள் என்பதுதான் அசைக்க முடியாத கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்த மக்களுக்கு தெரியல என்ன செய்யப்பட்டிருக்குன்னு. மலக்குகளை எல்லாம் இறக்கி வைத்து அவங்க கால் மாட்டில் ஒருத்தவங்க, மா தலைமாட்டில் ஒருத்தவங்களை உட்காந்துக்கிட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து இவருக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குற மாதிரியும், இவருக்கு என்ன தான் செய்யப்பட்டிருக்குன்னு பதில் சொல்கிற மாதிரியும் ரெண்டு வானவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அதன் மூலமாக தான் அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த ஹதீஸில் இந்த செய்தி வருது. ஆக இப்போ நம்ம கேட்குறது என்னன்னு கேட்டால், நம்ம சிந்திக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், ஒருவருடைய ஒரு வியாதியோ ஒரு பிரச்சனையை முன்வைத்து இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மார்க்க அறிஞர் யாராவது சொல்வாரேயானால் அவர் எந்த அடிப்படையில் சொன்னார்? அவருக்கு அல்லாஹ் வானவர்களை அனுப்பி கொடுத்து சொன்னானா? அல்லது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு வஹியை இறக்கி வைத்தானா? எந்த அடிப்படையில் இந்த மனிதருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்று அவரிடம் நாம கேட்க வேண்டும் இல்லையா? அப்ப இயலாத ஒரு விஷயத்தை மலக்குகளை அல்லாஹ் இறக்கி வச்சு யாருக்கும் சொல்ல மாட்டான் இல்லையா? இவர்களுக்கு வகியும் யாருக்கும் அல்லாஹ் அனுப்பி தரல. அப்படி இருக்கும்போது ஒருவருடைய பிரச்சனைக்கு காரணம் சூனியம்தான், அவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு இவருக்கு எப்படி தெரியும்? என்ன அப்படி ஏமாற்றக்கூடிய குறைமதியாளர்கள். இவர்கள் அறிஞர்கள் அல்ல. இவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளிலிருந்தும் கற்றறிந்த அறிஞர்கள் இல்லை. இவர்கள் ஏமாற்று வித்தைகளை காலங்காலமாக இதை தொன்று தொட்டு பேசிக்கொண்டு வரக்கூடிய இந்த சொல்லை அப்படியே கையாடல் பண்ணி அதையே தங்களுக்கு பிழைப்பு பிழைப்பு ஒரு பிழைக்க பிழைப்புக்காக ஒரு வழியாக்கி கொண்டு மக்களுடைய மக்களிடம் விளையாடுகிறார்கள். இவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? அதை அல்லாட்ட ஒப்படைச்சிருவோம். இவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய பயமே கிடையாதே. அதனால் நீங்கள் சிந்திங்க, இது முடியுமா? எப்படி இவருக்கு தெரியும்? இவரே சூனியத்தை வைப்பாராம், அதுக்கும் ஆள் இருக்குது. வச்ச சூனியத்தையும் எடுப்பாராம், அதுக்கும் ஆள் இருக்குது. என்ன யார் வச்சா, எதில் வச்சாங்க, எங்கே இருக்கா அந்த ஆள், இப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆள் இருக்குது. என்ன அதிகமாக இந்த மாதிரியான பொய் புரட்டுகள் பிரமத சமுதாயத்தில் வளர்ந்து கொண்டு இருந்தது, இன்றைக்கி வரலையும் இருக்குது. அதை அப்படியே காப்பி அடித்து என்ன மார்க்கம் அறியாத மக்களை மடையர்களாக்கி தங்களுடைய வயிற்றை வளர்ப்பதற்கு ஒரு பிழைப்பாக இதை ஆக்கி கொண்டிருக்கிறார்களே தவிர இது நிச்சயம் நியாயம் கிடையாது. ஏன்னா எந்த அடிப்படையில் அவருக்கு வச்சது சூனியந்தான்னு நம்ம புரிந்து கொள்வது, அதுக்கு அடிப்படையே இல்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் இவர்கள் சொல்லக்கூடியது பொய். இவர்கள் யாருக்கும் சூனியம் வைக்கவும் முடியாது, யாருக்கு யாரிடமிருந்து வைக்கப்பட்டவர்களுக்கு எடுக்கவும் முடியாது. அது முழுக்க முழுக்க பொய். ஒருவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை அந்த மாதிரி பேர் பெற்றவர்கிட்ட போனால்